1.5 கோடி ஒப்பந்தம், கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் வெளிவரும் பகீர் தகவல். முடிவை அறிவித்த ஜனாதிபதி அனுர, பாதாள உலக கும்பலுக்கு காத்திருக்கும் பேரிடி. முன்னாள் ஜனாதிபதிகள் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிட்டு அதிக பணம். அனுர தரப்பிற்கு எதிராக விரைவில் மக்கள் அலை. விசேட அதிரடி படையினருடன் தயாராகுமாறு எச்சரிக்கை. வாகனங்களின் வரி குறைப்பு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஒரே நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டு பெறுவோருக்கு வெளியான அறிவிப்பு. அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல் கும்பலை சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் போலீசார் மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக தலைவரை அழுத்கடை மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் 5வது நீதிமன்ற அறையில் சாட்சி கூண்டில் வைத்து கொல்வதற்கு ஏற்பாடு செய்த கொலையாளி அதை 1.5 கோடி ரூபாய்க்கு மேல் செய்திருக்கின்றார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. துபாயிலிருந்து இந்த ஒப்பந்தத்தை கொடுத்த நபர் முன்பணமாக 2 லட்சம் ரூபாவை வழங்கியுள்ளார். கொலைக்கு பிறகு அவர் கல்பிட்டி பகுதியில் இருந்து கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பி செல்ல தயாராக இருந்ததாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் நடத்திய திடீர் நடவடிக்கையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதற்கு தேவையான பணத்தை தேட அவர் இதுபோன்ற பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு ஒப்பந்தம் கொடுத்தவர்களே அவர் தப்பிப்பது குறித்து பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கொடுத்ததாகவும் அதிகாரப்பூர்வமற்ற அறிக்கைகள் கூறுகின்றன. புத்தளம் பலாவி பகுதியில் அவர் கைது செய்யப்பட்ட போது வழக்கறிஞர் என்று கூறி வழக்கறிஞர் அடையாள அட்டையையும் போலீசாருக்கு காட்டியிருக்கின்றார். ஆனால் அவருடைய நடத்தையில் சந்தேகமடைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பிறகு அவரை கைது செய்துள்ளனர். எதிர்வரும் காலங்களில் பாதாள உலகத்தை முற்றிலுமாக ஒழிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கூடிய 10வது நாடாளுமன்ற பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் முதல் கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கும் உத்தியோகபூர்வ நிறுவனங்களுக்குள் உள்ள சில நபர்கள் வரை பாதாள உலகம் பரவியுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்றத்தினுள் பாதாள உலக கும்பல் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டமை நாட்டினுள் மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உட்பட அவரின் சாரதி மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் என மூவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டிற்கு உதவியதாக கூறப்படும் பெண் ஒருவரை கைது செய்வதற்காகவும் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு அதற்கு பொதுமக்களின் உதவியையும் காவல்துறையினரால் நாடப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த சம்பவத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்ற நிலையில் ஜனாதிபதி இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன 2018ஆம் ஆண்டு அமெரிக்காவிற்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்திற்காக 50 மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி சிறிசேன இந்த சுற்றுப்பயணத்தில் 77 பேரை அழைத்து சென்றார். அதில் அப்போதைய முதல் பெண்மணி உட்பட மொத்தம் 9 அமைச்சர்கள் அடங்கியிருந்தனர். அதிகாரப்பூர்வ குழுவில் 28 உறுப்பினர்கள், 2 நெறிமுறை அதிகாரிகள், 13 பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் 28 ஊடக பணியாளர்களுடன் அதில் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சுற்றுப்பயணத்தின் மொத்த செலவு 50.4 மில்லியன் ரூபாய்கள் என்று பிரதியமைச்சர் குறிப்பிடுகின்றார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்தியாவிற்கு 2 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக 72 உறுப்பினர்களை அழைத்து சென்றுள்ளார். இதன் மொத்த செலவு 9.5 மில்லியன் ரூபாய்கள் ஆகும். அதிகாரப்பூர்வ குழுவில் 12 பேர் இருந்தனர். மேலும் 11 பேர் அதிகாரப்பூர்வ குழுவில் இருந்து தனித்தனியாக சென்றனர். 5 பெண்கள் மற்றும் 5 ஊடக பணியாளர்கள் இதில் அடங்கியிருந்தனர். இதனை தவிர 2 தனித்தனி பாதுகாப்பு படைகள் ஆகியவை இந்த சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி மற்றும் முதல் பெண்மணிக்கு பாதுகாப்பு அளிக்க சென்றன என்று அமைச்சர் குறிப்பிடுகின்றனர். இது பல வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களில் ஒரு சில மட்டுமே என்று பிரதியமைச்சர் கூறினார். விரைவில் வரவிருக்கும் மக்கள் எதிர்ப்பினை எதிர்கொள்வதற்கு விசேட அதிரடி படையினரின் பாதுகாப்பை பெற தயாராகுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை அவர் கூறியிருக்கின்றார். மேலும் தெரிவிக்கின்ற போது தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான வகுப்பிற்கு கதிரையொன்றை எடுத்து வருமாறு அன்று JVP அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் அவர்களுடைய அரசாங்கத்தில் நீதவான் முன்னிலையில் சந்தேக நபரை சுட்டுக் கொன்று தப்பி செல்லும் அளவிற்கு நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்றீர்களா என்று கேட்க விரும்புகின்றோம். பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என அரசாங்கம் இதனை நியாயப்படுத்த முனையலாம். துப்பாக்கிதாரியின் குறி தவறி வேறு எவரேனும் கொல்லப்பட்டிருந்தால் என்னவாக இருக்கும்? அதற்கான பொறுப்பை யார் ஏற்பார்கள்? 72 ஆண்டு சாபம் தொடர்பில் இந்த அரசாங்கம் இதற்கு முன்னர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றது. தற்போது சாபம் யாருக்கு என்பது தெளிவாக தெரிகின்றது. பாதையில் தந்தையும் மகளும் சுட்டு கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு விலங்குகளைப் போன்று மனிதர்கள் சுட்டுக் கொல்லப்படும் அளவிற்கு தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்துள்ளது. எனவே இனிவரும் நாட்களில் மக்களின் எதிர்ப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக விசேட அதிரடிப்படையினரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். மேற்குலக நாடுகளில் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தால் துறைசார் அமைச்சர் பதவி விலகியிருப்பார். ஆனால் இவர்கள் கூச்சமின்றி ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான எம்மையும் எமது வாகனத்தையும் நாம் கொண்டு செல்லும் கோப்புகளையும் பரிசோதித்த பின்னரே நாடாளுமன்றத்திற்குள் செல்ல அனுமதிக்கின்றனர். அவ்வாறு இருக்கின்ற போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை அழைத்து வரும் நீதிமன்ற கட்டிட தொகுதிக்குள் நுழைபவர்கள் எவ்வாறு எந்தவிதமான பரிசோதனைகளையும் இன்றி நீதிமன்றத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டனர்? 24 மணித்தியாலங்களுக்குள் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டு விட்டதாக பெருமை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களுடைய இயலாமையினால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு வகிப்பிற்கு கதிரையொன்றை எடுத்து வருமாறு எமக்கு அழைப்பு விடுத்த இந்த அரசாங்கத்தை விரைவில் மக்கள் வீதியில் நிறுத்துவார் என்று அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பார்த்ததை விட கேள்வி குறைவாக இருந்தால் வாகனங்களுக்கான வரிகளை இலங்கை குறைக்கக்கூடும் என்று பிரதி நிதியமைச்சராக இருக்கின்ற அனில் ஜெயந்த் தெரிவித்திருக்கின்றார். வெளிநாட்டு கையிருப்புகளை இழக்க நேரிடும் என்ற அச்சம் காரணமாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். அந்நிய செலவாணியில் வரம்பு இருப்பதனால் மத்திய வங்கி ஒரு வழிகாட்டியை வழங்கியுள்ளது என்று அமைச்சர் ஜெயந்த் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். விலையை அதிகரிக்க வரிகளை மாற்றுவதாகவும் அதன் பின்னரான நடப்பு விவகாரங்களை கருத்தில் கொண்டு இறக்குமதி வரிகளை குறைக்க முடியும் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வங்கிகளில் கடன் கடிதங்களை திறப்பதில் உள்ள ஆர்வம் இருந்த போதிலும் அதில் அதிகரிப்பு இல்லை என்று பிரதி அமைச்சர் கூறினார். இலங்கை வாகனம் தொடர்பில் வரிகள் சுமார் 700 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்று பிரதி அமைச்சர் கூறினார். வாகன இறக்குமதிகள் வரிகளை வசூலிப்பதற்காக மட்டும் தளர்த்தப்படவில்லை எனவும் பொருளாதார அபிவிருத்திக்கு இது உதவும் என்றும் அமைச்சர் ஜெயந்த கூறினார். அந்த நடவடிக்கைகள் வருமானத்தை உருவாக்கும் என அவர் குறிப்பிடுகின்றார். ஒரே நாள் சேவையின் கீழ் விண்ணப்பிக்கும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு மட்டும் 24 மணி நேரம் கடவுச்சீட்டு சேவை நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நோக்கத்திற்காக பதிவு செய்ய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை 6 மணி முதல் வெள்ளிக்கிழமை நண்பகல் 12 மணி வரை மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயல்பாடுகள் கடந்த 19ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசு சேவையில் 2003 வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்காக விதந்துரை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 11 அமைச்சுக்களின் கீழுள்ள நிறுவனங்கள் மற்றும் 5 மாகாண சபைகளில் நிலவும் 4987 வெற்றிடங்களில் 2003 வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த விதந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்காக நேற்று முன்தினம் நடைபெற்ற அமைச்சரவையில் பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயல்முறையை மீளவும் செய்தல், ஆளணி முகாமைத்துவத்திற்கான விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட அலுவலர் குழுவின் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.